வணக்கம் மக்களே. இப்படி ஒரு முடிவை எடுத்து virat kohli ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில இருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்காரு நட்சத்திர வீரர் virat kohli. 14 வருஷ கால டெஸ்ட் பயணம் முடிவுக்கு வரதா virat kohli உருக்கமோட பதிவிட்டிருக்காரு. டெஸ்ட் போட்டிகள் எனக்கு பல்வேறு பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கு. என்னோட டெஸ்ட் போட்டிகளை நான் புன்னகையோட திரும்பி பார்ப்பேன். கடினமான முடிவா இருந்தாலும் இதுதான் சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு சமூக வலைதள பதிவு மூலமா ஓய்வு அறிவிச்சிருக்கும் virat kohli உருக்கத்தோட தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே கிரிக்கெட் வீரர் rohit sharma ஓய்வு அறிவித்த நிலையில இன்று virat kohliயும் ஓய்வு அறிவிச்சிருக்காரு. இது ரசிகர்களிடையே பெரிய அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. 36 வயதான virat kohli கடந்த ஆண்டு T20 cricket போட்டியில இருந்து ஓய்வு பெற்றாரு. கோலியோட தலைமையில இந்திய அணி முதல் முறையா ஆஸ்திரேலியால டெஸ்ட் தொடர வென்று சாதனை படைச்சிருந்தாங்க. டெஸ்ட் போட்டிகள்ல இந்திய கிரிக்கெட் அணியோட கேப்டனா இருந்து அதிக வெற்றிகளை பெற்று தந்தது virat kohli தான் அப்படின்ற பெருமையையும் அவரே வச்சிருக்காரு. 123 டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி இருக்கக்கூடிய virat kohli 30 சதங்கள் 7 இரட்டை சதங்களை பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில இதுவரைக்கும் 9230 ரன்கள் குவிச்சிருக்காரு virat kohli. சீக்கிரமா 10,000 ரன்களை கடந்து சாதனை படைப்பாரு அப்படின்னு இவருடைய ரசிகர்கள் ஆவலோட காத்துட்டு இருந்த நிலையில டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு அறிவிச்சிருக்கிறது virat kohli ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. 2011ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடர்ல முதல் முதல்ல இந்திய அணிக்காக களமிறங்கினாரு virat kohli. அப்பவே அவர் நட்சத்திர வீரரா ஒளி வீசுவாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. இந்த ஆண்டு ஆஸ்திரேலியாவோட சிட்னி நகர்ல நடைபெற்ற டெஸ்ட் போட்டியே virat kohliயோட கடைசி போட்டியா அமைஞ்சிருச்சு. 2012ஆம் ஆண்டுல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில முதல் சதத்தை பதிவு செஞ்சிருந்த virat kohli கடைசியா கடந்த ஆண்டு பெர்த்ல நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தன்னோட கடைசி டெஸ்ட் சதத்தையும் அடிச்சிருந்தாரு. இதுக்கு முன்னாடி rohit sharma test போட்டியிலிருந்து ஓய்வு பெறதா கடந்த 7ஆம் தேதி திடீர்னு அறிவிச்சாரு. rohit sharma ஓய்வு முடிவை அறிவிச்ச சில தினங்கள்லயே இந்திய அணியோட நட்சத்திர பேட்ஸ்மேனான virat kohliயோ டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற முடிவு செய்ய இருக்கிறதா தகவலும் வெளியாகி இருந்துச்சு. இங்கிலாந்து தொடருக்கு முன்னதா டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதற்கான விருப்பத்தை virat kohli இந்திய கிரிக்கெட் வாரியத்திடம் தெரிவிச்சிருந்ததாகவும், இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு அனுபவம் வாய்ந்த பேட்ஸ்மேனான virat kohli இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றதுனால அவரோட ஓய்வு முடிவை மறுபரிசீலனை செய்யும்படி இந்திய கிரிக்கெட் வாரியம் தரப்புல வேண்டுகோள் விடுக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருந்துச்சு. இதனையடுத்து பல முன்னாள் வீரர்களும் virat kohli test கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறக்கூடாது அப்படின்னு சமூக வலைதளம் மூலமா தங்களோட விருப்பத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க.
இந்த நிலையில தான் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறதா virat kohli இன்று அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பான அறிவிப்பை அவர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அறிவிச்சிருக்காரு. இந்த முடிவு பத்தி rohit sharma கிட்டயோ virat kohli பேசியிருக்கிறதா தகவல் வெளியாயிருந்துச்சு. rohit sharmaவும் இந்த முடிவு வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் நீங்க விளையாடணும் அப்படின்னு எடுத்து சொல்லியுமே KOHLI அதை கேட்கல அப்படின்ற மாதிரி தான் தகவல் வெளிவந்திருக்கு. பிசிசிஐயும் KOHLIயோட முடிவை மறுபரிசீலனை செய்ய சொல்லிருக்காங்க. rohit sharmaவும் வேண்டான்னு தான் சொல்லிருக்காரு. ஆனா அதெல்லாம் மீறி KOHLI இந்த முடிவை எடுத்திருக்காரு. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.